இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு நான்கெழுத்து சொல் உருவாக்குக. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே தரப்படும் குறிப்பையும் பச்சை வட்டத்திற்குள் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்தை இரண்டு முறை பயன்படுத்தி நான்கெழுத்து சொல்லை பத்து வினாடிகளுக்குள் உருவாக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: சிறிது நேரத்தில்.
சரியான சொல்.
விரைவில். குறிப்பு: சமத்துவம் இல்லாமை.
சரியான சொல்.
பாகுபாடு. குறிப்பு: தென்னிந்திய நகரம்.
சரியான சொல்.
சிவகாசி. குறிப்பு: நாட்டின் தலைவர்.
சரியான சொல்.
மன்னன். குறிப்பு: ராசிகளில் ஒன்று.
சரியான சொல்.
சிம்மம். குறிப்பு: அதிகாரம் உடையவர்.
சரியான சொல்.
அதிபதி. குறிப்பு: வெளிப்புற உருவமைப்பு.
சரியான சொல்.
வடிவம். குறிப்பு: விளையாட்டுகளில் ஒன்று.
சரியான சொல்.
சடுகுடு. குறிப்பு வானொலி தொழில்நுட்பம்.
சரியான சொல்.
பண்பலை. குறிப்பு ராசிகளில் ஒன்று.
சரியான சொல்.
கடகம். குறிப்பு தூண் போன்றது.
சரியான சொல்.
கம்பம். குறிப்பு தாவும் விலங்கு.
சரியான சொல்.
குரங்கு. குறிப்பு பணத்தின் கணக்கு.
சரியான சொல்.
நிதிநிலை. குறிப்பு அமிலத்தின் சுவை.
சரியான சொல்.
புளிப்பு. குறிப்பு மத்திய அளவு.
சரியான சொல்.
சராசரி. குறிப்பு யானையின் பல்.
சரியான சொல்.
தந்தம்.
குறிப்பு ஆடை அணிகலன்.
சரியான சொல்.
துணிமணி. குறிப்பு வலுவான மோதல்.
சரியான சொல்.
அடிதடி. குறிப்பு ராசிகளில் ஒன்று.
சரியான சொல்.
கும்பம். குறிப்பு பசை போன்ற தன்மை.
சரியான சொல்.
பிசுபிசு. குறிப்பு அறியாத ரகசியம்.
சரியான சொல்.
மர்மம். குறிப்பு மருத்துவ மூலிகை.
சரியான சொல்.
கசகசா. குறிப்பு எச்சரிக்கை மணி.
சரியான சொல்.
அறிகுறி. குறிப்பு கையை ஆட்டு.
சரியான சொல்.
குலுக்கு. குறிப்பு தீர்ப்பு வழங்குபவர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.